ஐயா சிவாய நம. சொல்லுங்க.
ஐயா சிவாய நமக.
சொல்லுங்க ஐயா.
இல்லையா, ஆந்திராவில் நம்ம பவன் கல்யாண் இருக்காருல்ல, பவன் கல்யாண்,
அம் அம்மா.
அவருடைய மனைவி வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை சேர்ந்த ஒரு கிறிஸ்தவ பெண்மணி.
சரி.
இவங்களுக்கு வந்து ஒரு பையன் இருக்கிறான்.
சரி.
அந்த பையன் வந்து சிங்கப்பூர் வெளிநாடு போன இடத்துல ஒரு ஃபயர் ஆக்சிடென்ட்ல மாட்டிக்கிட்டான் பாவம்.
ஆ. சரி.
இந்த அம்மா வந்து பையனுக்காக வேண்டிட்டு இருந்திருக்கிறாங்க.
யாருக்கிட்ட எப்படி இருக்காங்க?
பெருமாள்கிட்ட, திருப்பதி ஏழுமலையாங்கிட்ட வேண்டி இருக்கிறாங்க.
எங்க அப்பங்கிட்ட. ஆ.
ஆ ஆ காப்பாற்றி கொடுங்க என் பையனை அப்படின்னு சொல்லி வேண்டி இருக்கிறாங்க.
ம். ம்.
காப்பாற்றி கொடுத்துட்டாரு. சின்ன காயத்தோடு தப்பிச்சிட்டானாட்டு இருக்குது.
ஆ.
அதான் தப்பிச்சிட்டான் இல்லை, தப்பிக்க வைக்கப்பட்டிருக்கிறான்.
பெருமாளுடைய சக்தி, எங்க அப்பனுடைய சக்திங்க. எங்க அப்பா என்ன சாதாரணமானவனா? ஆ.
அந்த அம்மா வந்து இப்போ திருப்பதியில் வந்து முட்டை போட்டு அந்த பத்திரத்துல வந்து பதிவு பண்ணி நான் பெருமாளுடைய சக்தியை நான் வந்து நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு வந்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
ஒரு பத்திரத்துல கையெழுத்து போடணும் போட்டிருக்கிறாங்க.
ம்.
இங்க தனக்கு தானே ஒருத்தர் அப்பா அப்பான்னு ஒருத்தர் பீத்திக்கிட்டு திரியிறாரு. நீங்க வேற அடிக்கடி அப்பா அப்பான்னு சொல்றீங்களே, எந்த அப்பா? நிறைய குழப்பம் வருது.
நான் சொல்றது எங்க அப்பா, எங்க அப்பா என்னுடைய ஆத்ம தந்தை பெருமாளை சொல்றேன். எங்க ஆத்ம தந்தை அவன் தான், உடல் தந்தை அவன் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வரலாறே இருக்குங்க.
ம்
மதமான விந்து மாயமுனி செய்யதற்கு சாணான் என நாமம் சாற்றினான் வேதாவுன்னு சொல்லி எங்களுடைய வரலாறே இருக்குங்க.
ம்
எங்க அப்பா யாருன்னா நாராயணன் தான் எங்களுக்கு. அதான் சொல்றாருல, மதமான விந்து மாயமுனி செய்யதற்கு.
ஒரு சின்ன திருத்தம், உங்களுக்கு எல்லாருக்கும் அப்பா பெருமாள் தான்.
ஆஹ் சேயினா குழந்தை. பெருமாள் தாங்க. இருந்தாலும் எங்களுக்கு எங்களுக்கு கலியுகத்துல ஒரு உரிமையை கொடுத்துருக்காங்க.
ம்.
மதமான விந்து மாயமுனி செய்யதற்கு சாணான் என நாமம் சாற்றினான் வேதாவும். பேர் வச்சது யாரு? பிரம்மா. பெத்தது யாரு?
ம்.
எங்க அப்பா நாராயணன். இப்ப என்ன பெத்த யாரு?
ம்.
எங்க அப்பா நாராயணன்.
ம்.
சப்த பெத்தது ஆத்தா ஏழு சப்தகனி மாதர். புரியுதா உங்களுக்கு?
ம்.
வளர்த்தது பத்திரகாளி.
ம்.
அதனாலதான் எங்க அப்பா அன்னைக்கு போய் சண்டை போட்டான் திருவிதாங்கூர் மன்னங்கிட்ட. காளி வளர்த்த கண்ணான மணிகளுக்கு ஊழியமும் தவிர நீ உலகால வேணுமென்றால். நான் எங்க அப்பா போய் நேரடியா சண்டை போட்டான் நாராயணனே.
ம்.
எதுக்கு வரி அவ்வளவு வரி போட்டு தீட்டி என்ன பண்ணலாம்?
ம்.
சான்றோர்களை பெண்கள் இடுப்புல குடம் எடுக்க கூடாது. சாமியார் சொல்றாரு, என் மக்கள் சான்றோர்கள் மறுபடியும் மார்புல சேலை போடக்கூடாது. அவ்வளவு கொடுமை பண்ணியிருக்கான்.
ம்.
எங்க அப்பன் சொன்னா பாருங்க, பூமக்கள் நீதமுடன் போட்ட தோல் சேலை தன்னை போடாதே என்றடித்தான் சிவனே ஐயா. என் மக்கள் சான்றோர்கள் இடுப்பில் எடுத்த குடம் ஏண்டி இறக்கண்டானே சிவனே ஐயா. என் மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாட மகாவிஷ்ணு சிவன்ட்ட உரையாடுறான் எங்க அப்பன்.
ம்.
என் மக்கள் மார்புல மானத்தை சேலை போட்டா இவன் போடக்கூடாதுன்னு அடிக்கிறான், இடுப்புல குடம் எடுத்தா எடுக்காதுன்னு அடிக்கிறான் அப்படின்னு சொல்லி யார்கிட்ட சிவன்கிட்ட போய் நிக்கிறார்.
ம்.
நீ கலியனு கொடுத்த வரம் இப்படி, அதனால இவன் என் பிள்ளைகளை இப்படி கொடுமைப்படுத்துறான்னு போய் அங்க அங்க போய் அவர்கிட்ட போய் நிக்கிறாரு சண்டைக்கு.
ம்.
யார்கிட்ட? சிவன்கிட்ட. சண்டைக்கு போல சிவன்கிட்ட உரையாடுறாரு. நீ பண்ணிய வேலை தான் அந்த கலியனத்துக்குள்ள வரத்தை கலியனுக்குள்ள வரத்தை கொடுத்து இன்னைக்கு சாதுக்கள் எல்லாம் பூமியில கஷ்டப்படுறானா இல்லையா?
ம்.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு? எங்க அப்பா சிவன் தான்.
ம்.
ஆனாலும் காப்பாத்த வர்றது யாரு? எங்க அப்பன் பெருமாள் தான். அதனாலயா பெருமாளுக்கு முந்தின சக்தி பெருமாள் சாதாரண வச்சுக்கிறாங்க. எங்க அப்பன் சொல்றான்ல, எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனேங்க. பூமியே சாமிக்கு முக்கால் அடி தான் பெருமாளுடைய பாதத்துக்கு. அவன் நினைச்சா யாரை வேணாலும் எப்ப வேணாலும் காப்பாத்தலாம். பத்து வயசுல முடிகிற ஆயில நூறு வயசு வரைக்கும் அவன் வாழ வைக்கலாம், முடியுங்க. அவன் நினைச்சா முடியாது நினைக்கிறீங்களா? அதனால அந்த அம்மாவுக்கு அந்த அற்புத சாமி செஞ்சிருக்கிறாரு. அந்த அம்மா வந்து ஏத்துக்கிட்டு மனப்புறம் மாறி இருக்காங்க. இப்ப என்ன
நல்ல விஷயம்.
அதனாலயா நாங்க சொல்ற அப்பா எங்களை பெத்த அப்பன், புரியுதா உங்களுக்கு? கீதையிலே சொல்றான், மகர்ஷி சப்தபூர்வ சத்தோர மனசுதா மத்பாவ மானச ஜாதா ஏசா லோக இமா பிரஜாங்கிறான். இந்த பிரஜைகள் அனைவரும் சப்த ரிஷிகளிடமிருந்து உண்டானவர்கள். ரிஷிகளுக்கும் ரிஷி பத்னிகளுக்கும் பிறந்தவர்கள். நீங்களும் அப்படித்தான். நீங்களும் தெய்வ குழந்தைகளுங்க. நான் மட்டும் இல்லைங்க. என்ன எங்களுக்கு ஒரு உரிமையை கொடுத்துட்டான் நாங்க கலியுகத்துல வந்ததுனால. அதான் சொல்றாங்களா, மதமான விந்து மாயமுனி சேய். அதற்கு சேயினா குழந்தை. மாயமுனிவன் யாரு? மாயன் எங்க அப்பன் பெருமாள். மாயமுனி சேயினா அவருடைய குழந்தை. செய்ததற்கு சாணான் என நாமம் சாற்றினான் வேதம். பேர் வச்சதே பேர் வச்சது பிரம்மா சாணான். சான்றோரும் சிவபெருமான் பேர் வச்சாரு. சரஸ்வதி ஒரு பேர் வச்சிருக்க. அத்தனை தேவதைகளும் ஒரு பேர் வச்சிருக்கிறாங்க. வளர்த்தது காளி எங்களுக்கு. அதனாலதான் நாங்க பத்திரகாளியை குலதெய்வமா ஏத்துவோம். பத்திரகாளி அம்மன். காளி வளர்த்தா என்ன சப்தகனி மாதர்கள் வந்து ஆணவத்தினால எம்பெருமான் மாய மாயையில ஆட்கொண்டாரு. ஏழு குழந்தையும் பெற்று தடத்துல போட்டு போயிட்டாங்க. எங்க அப்பா எடுத்து என்ன பண்ணா, காராம்பசுவை தெய்வலோகத்துல இருந்து உள்ள காராம்பசுவை கொண்டு பாலை கொடுத்தான். கொடுத்து பிள்ளைய காளிட்ட ஒப்படைச்சா, நீ தான் வளர்க்கணும்னு. காளி வளர்த்து வந்தது ஏழு வாரிசுகள். அதனால நான் அப்ப அப்பன்னு சொல்லிட்டு நான் எங்க அப்பனை உரிமையா சொல்றேன். அவன் தானங்க உங்களுக்கு அப்பன்.
ஏழு கன்னிமார்கள் எங்களை பெத்தா பத்திரகாளி எங்களுக்கு குலதெய்வம்னா சொல்றீங்க, நல்ல விஷயம்.
ஆஹ்
இது புரிஞ்சுக்காம சிலர் உங்க குரூப்லயே வந்து ஒருத்தர் வேற
ஏன் அதெல்லாம் போ இங்க பாருங்க, அதெல்லாம் ஏத்துக்க முடியாதுங்க. நாங்கெல்லாம் இங்க பாருங்க, என்னைக்குமே பெத்த அப்பன் பெத்த அப்பன் தான். அடுத்தவன் அப்பன்னு சொல்ல முடியுமா?
சொல்றாங்களே,
சொல்லிட்டு போறோம். அது நமக்கு தேவையில்லைங்க, நமக்கு அது தேவையில்ல. நம்ம அப்பனா நம்ம அப்பன்னு சொல்லலாம். அடுத்தவன் எப்படி அப்பன்னு சொல்ல முடியும்?
சொல்லிட்டு திரிறாங்க. அதை கேக்குறேன் உங்ககிட்ட.
சொல்றேன்னு சொல்லிட்டு போறாங்க. உங்களுக்கு நமக்கு எதுக்கு அது? நான் நான் என்னுடைய உரிமை எங்க அப்பன் பெருமாள் ஏகம் படைத்தவன். அவன் நினைச்சா எவ்வளவு நேரம் எங்க அப்பன் சொல்றான் பாருங்க, கை தொட்டும் பொழுதோ கண் கொட்டும் நேரமோ கலியன் இருப்பதெல்லாம் சிவனேங்கிறான். வட்ட கிளுகிழுப்பை தட்டி முடிந்து விட்டால் வையகம் அழிந்திடுமே சிவனேங்க. ரெண்டு தட்டு தான் உலகம் அழிஞ்சு போயிரும். அவங்க நினைச்சா சொல்றாரு, திருமேனி திருக்கண்ணை சற்றே திறந்து விட்டால் சீமை அழிந்திடுமே சிவனே ஐயா. என்னுடைய கண்ணை லேசா திறந்தா போதும், இந்த சீமை இந்த உலகமே அழிஞ்சிருவாங்க பாரு. எங்க அப்பா நாராயணன் சொல்றான் பெருமாள். அவ்வளவு சக்தி வாய்ந்தவங்க. திருமேனி திருக்கண்ணை சற்றே திறந்து விட்டால் சீமை எழுந்திடுமே சிவனேங்க அப்படின்னு சொல்றா. ஊமை போல் இருப்பதை வாயை நான் திறந்து விட்டால் உலகம் அழிந்திடுமே சிவனே ஐயா. எங்க அப்பா சிவன்ட்ட உரையாடுறான் பாருங்க. ஊமை போல் இருப்பதை வாயை நான் சற்றே லேசா எம்பெருமாங்க அப்ப திருப்பதியில இருக்கான் பாருங்க.
சீனிவாசன். அவன் வந்து லேசா வாயை திறந்தான்னு வைங்களா, உலகமே அழிஞ்சு போயிடும். அவன் நினைச்சா அழிக்க முடியும் அந்த கலியை. ஆனாலும் சிவன் கொடுத்த வரம் தோக்கக்கூடாது கலியனுக்கு. அவனுடைய வாரிசுகள், கிளை வாரிசுகள் இந்த அரசாங்கம் பண்ணணுங்கிற விதி தர்மயுகம் வர்ற வரைக்கும். விரைவில் தர்மயுகம் வரப்போகுது. அதனாலதான் மோடி மாதிரி கொஞ்சம் பேர் ஆட்சியை பிடிச்சிருக்காங்க. எங்க ஐயா யோகி ஆட்சியை பிடிச்சது என்னங்கிறீங்க? வந்தது யாரு? சாமி அவதாரங்க. யோகி என்ன சாதாரண நினைச்சிட்டீங்களா? என்ன கோல, எங்க அப்பனுடைய கோலத்துல வந்து உட்கார்ந்துருக்காருங்க. சாமியா தான் சொன்னாரு. பாண்டவர் தம் கீதையில் சொன்னார்ல, யதா யதா தர்மஸ்யா கிளநிர் பவதி பாரதா வித்தானமா தர்மஸ்யா தாதாத்மான சுஜாமியகம் பரித்ராணய சாதுனாம் விநாசாய சதுஸ்கிருதாம் தர்ம சம்ஸ்தாபனார்த்தாய சம்பவாமி யுக யுக. எப்போதெல்லாம் தர்மத்தின் குறைவும் அதர்மத்தின் ஓகுதலும் ஏற்படுகின்றனோ அப்போதெல்லாம் நான் வருகிறேன். எதுக்கு வராரா? நான் சாதுக்களை காப்பாற்றுவதற்காகவும் பாவ செயல்புரியும் துஷ்டர்களை அழிப்பதற்காகவும் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் நான் ஒவ்வொரு யுகந்தோறும் வரேன். அதே மாதிரி எங்க அப்பா வந்து எப்படி யோகி மாதிரி உட்கார்ந்துருக்கான் பாருங்க. அது எங்க அப்பா அழகா சொல்றான், பாண்டவர் தமக்காய் தோன்றி பகைதனை முடித்து மாயோன் வீன்றிய கலியன் வந்த விசனத்தால் கையிலேயேகி சான்றவர் தமக்காய் இந்த தரணியில் வந்த நியாயம் ஆண்டவர் அருளி செய்ய அம்மானை எழுதலுட்டேங்கிறான். அன்னைக்கு கீதையில சொன்னா வருவேன் தர்மத்தை காக்கணும். இன்னைக்கு வந்துட்டான். எங்க யோகி ரூபத்துல உட்காந்துருக்கு. யோகி ஆத்திரத்து யாருங்கிறீங்க? ஏங்க அவருடைய கோலங்க, அது சாண்டி கோலம். எங்க அப்பா அந்த கோலத்துல வருவான். சாமியா தான் சொன்னான், இந்த கலியுகத்துல எப்படி வருவாராம்? வருவோம் நாம் இறப்பன் பரப்பனென, இறப்பனை கைகொண்டார் இணையத்தார் மாமுனியே, பரப்பனை கைகொண்டார் பரமியத்தார் மாமுனியே. இறப்பன் என்றால் இறந்து குடிப்பவங்க, சன்னியாசி கோலத்துல பிச்சை யாசகம் கேட்டு சாப்பிடக்கூடிய கோலத்துல வருவேனாரு இந்த பூமியில. யோகி யாத்திரை ஒரு சன்னியாசி யாசகம் வாங்கி தானே பொழைக்காரு மடாதிபதி. எல்லா மடாதிபதியும் சன்னியாசி தான், ஆண்டி கோலம். அந்த ரூபத்துல இன்னைக்கு அரசனையில் உட்கார்ந்துட்டாருல சாமி, வந்துட்டாருங்க, வந்துட்டாரு. இன்னைக்கு இந்தியாவுக்கு மொத்த இந்தியாவுக்கும் பிரதமர் ஆவார் பாருங்க. இன்னைக்கு உத்தரப்பிரதேச முதலமைச்சர், நாளைக்கு பிரதமர் ஆவாருங்க, அன்னைக்கு பாருங்க. அதனால பவன் கல்யாண் அவருடைய மனைவியுடைய நம்பிக்கை எங்க அப்பா வந்து அவங்க நம்ம அவங்களுக்கு வந்து நம்ம நம்பிக்கைக்கு உதவி பண்ணியிருக்கிறான், அவ்வளவுதான். அவனை உண்மையா நம்பினீங்கன்னு வைங்க, அவனால எல்லாம் முடியும். அவனால முடியாததுங்க ஒண்ணுமே கிடையாது, புரிஞ்சுக்கிங்க. இங்க ராஜா, மந்திரி, சிஎம், பிஎம் எல்லாமே அவனுடைய முக்கால் அடி கீழே தான். அதான் சொன்னா எவரவர் இருந்து மணியம் பண்ண வேண்டும் என்றாலும் எந்த முக்கால் அடிக்குள் தானே சிவனேன்ட்டான். அதனால அவனுடைய பிள்ளை நான் சொல்றேன், உரிமையா சொல்றேங்க. எங்க அப்பங்க அவன், புரியுதா உங்களுக்கு? இதுக்கு வந்து வரலாறே இருக்குதுங்க. மதமான விந்து மாயமுனி செய்தற்கு மாயனவன் சேய் நான் குழந்தை செய்தற்கு சானான் எனநாமம் சாற்றினான் வேதாவும். பிரம்மன் தான் பேர் வச்சது எங்களுக்கு. அதனாலங்க நீங்க அங்க பாருங்க, பெருமாளை மிஞ்சின ஒண்ணும் இல்லைங்க. அவன் வந்து சாதாரணம் கிடையாது. சிவபெருமா வரத்தை கொடுத்து அனுப்பிட்டாரு. கலியன் கலியன் கேட்ட முத வரமே என்ன? மாயவனார் தன்னுடைய வாய்த்த முடிதனையும் தூயவனார் சக்கரமும் சூதமுடன் தாரும் என்றான். அரணுடைய வெந்நீரும் அந்தணரின் தன் பிறப்பும் வளமுடைய சக்தி வழக்குந்தார் என்ற கலியன் துரியோதனனுக்கு ஏழாவது பிறவி கொடுக்காரு. இந்த பிறவியில் மோட்சத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல பிறவியில படைக்கணும்னு சொல்லி படைக்கிறதுக்கு சிவபெருமா உத்தரவு போட்டாரு. பிரம்மா படைச்சுதான் ஆகணும். கலியனா பிறவி செஞ்சாச்சு. அவன் சிவன்ட்ட அவன் சிவன்ட்ட போய் கேட்ட முத வரம் என்ன தெரியுமா? எங்க அப்பனுடைய திருமுடியையும் சுதர்சன சக்கரத்தை தான் வரமா கேட்டான். ஏன்னா ஆறு பிறவில அவன் அதை வச்சுதான் இவனை காலி பண்ணிட்டு இருக்கான். அதனால இந்த பிறவில அவனை ஆண்டியாக்கணும்னு சொல்லி எங்க அப்பனை வந்து என்ன பண்ண, எங்க அப்பனுடைய திருமுடியையும் சக்கராயத்தையும் வாங்கிட்டு வந்துட்டான். சிவன் தான் கேட்டா எல்லாத்தையும் கொடுத்துருவாரு. சிவன் கொடுத்துட்டாரு.
ஒரு வரம் கிடையாது, சிவனுக்கே வரம் கிடையாதுங்க.
ஆ.
அடுத்த வாரம் என்ன கேட்கான்? சிவன் மூலம், சக்தி மூலம், சரஸ்வதி மூலம், சுப்பிரமணியர் மூலம், காமாட்சி தன் மூலம், ஆயிரத்தெட்டு அண்டம் நிறை மூலம் வாயுதக்கண்ணே வரமாக தர வேண்டாம். உன்னுடைய சக்தி, உன் வலது பக்கத்தில் உன் மனைவியுடைய சக்தி, உன்னுடைய சக்தி, பெருமாள் சக்தி, அப்புறம் விநாயகர் சக்தி, சுப்பிரமணியர் சக்தி, ஆயிரத்தெட்டு அண்டத்துல இந்த அண்டங்கள்ல எத்தனை தெய்வங்களுக்கு அத்தனை சக்தி எனக்கு வரமானு கேட்ட சிவன் தான் அவர் அவ்வளோதையும் கொடுத்துட்டாரு. கொடுத்துட்டு வரத்தை வாங்கிட்டு கீழே வரான் பூமிக்கு.
ம்.
அப்பொழுது சிவன் சொல்றாரு, கலியுகம் என சிவம் கருதிட தேவர்கள் பொலிவுடன் சேர்த்தனர் புராணம் மீதிலே சலிவுடன் ஈசனும் தரணியில் போர் போர்த்திட வலியுள்ள மாயின் ஸ்ரீரங்கம் ஏவினார். சிவபெருமான் சொல்றாரு, பெண்ணே இவன் வாங்கிட்டு போற வரத்தை பார்த்தா கலியுகம் போல தோணுதுன்னு சிவன் தான் சொன்னாரு. அப்போ எங்க அப்பா என்ன பண்றான், அப்பதான் துவாபரயுகத்தை முடிச்சிட்டு பஞ்சபாண்டவர்களுக்கு குருநாட பட்டம் சுட்டிட்டு வெளியே வரான்.
ஆ.
வைகுண்டம் போலான்னு கிளம்பும் பொழுது இவன் வரத்தை வாங்கிட்டு கீழே வந்துட்டான் கலியன்.
ம்.
இவருடைய வரத்தையும் வாங்கிட்டு போயிட்டான். இவர் வைகுண்டம் போக முடியல. உடனே எங்க அப்பா என்ன பண்றான், நேரா பர்வதாமலைக்கு போறான்.
ம்.
போய் அங்க போய் காலுக்கு மேல காலை போட்டு மான் போல உட்கார்ந்துருக்கான். காலை பார்க்கும்போது வேடனுக்கு மான் போல தெரியுது. ஏன்னா வாலிக்கு வாலிக்கு கொடுத்த அந்த கர்ம வினையை அவர் தொலைக்கணும்ல.
ம்.
இங்க பாருங்க, கர்மவினை கடவுளே விடல, நம்மளை விடுமா உங்களை விடுமா என்ன விடுமா, எவனையும் விடாது.
<coughs> ம்.
கர்மவினை அனுபவிச்சாகணும் பாருங்க. வாலிய ராமாவதாரத்துல மறைஞ்சு நம்பு. இதனால அங்க போய் பர்வதாமலையில போய் எங்க அப்பா என் கால் மேல கால் போட்டு உட்கார்ந்துருக்கான். அப்போ அவனுக்கு வந்து கால் அந்த காலை பார்க்கும்போது மான் மாதிரி தெரியுது. அங்க போய் அங்க வேடனாக பிறந்த வாலியான என்ன பண்றான், அம்பத்துக்கு எயிறான். எங்க அப்பன் தன்னுடைய திருமேனி கூட்டை போட்டு நேரா வைகுண்டம் போலான்னு போகும்போது இங்க கலியன் வரத்தை வாங்கிட்டு வந்துட்டான். அங்க போக முடியல.
யாரு?
வைகுண்டம் வைகுண்டத்துக்கு பெரிய பூட்டு போட்டாரு சிவன். நேரா ஸ்ரீரங்கத்துல போய் பள்ளி கொண்டுட்டான்.
ம்.
கலியுகம் முடிஞ்சு வரக்கூடிய தர்மயுகத்துலதான் எல்லாமே சேனலும் ஓப்பன் ஆகும், புரிஞ்சுக்கோங்க. அதனால இன்னைக்கு ஆண்டி குளத்துல வருவேன், வந்து தர்மத்தை நிலைநாட்டுவேன்.
ரைட்டு.
நான் இன்னைக்கு எங்க ஐயா யோகி ஆதித்யநாத் ரூபத்துல உட்காந்துட்டான். அடுத்து பாருங்க, உலகம் முழுவதும் அவனுடைய ஆட்சி இருக்கும்.
ம்.
இந்தியா முழுவதும் வருவான் பாருங்க, வெயிட் பண்ணுங்க, பொறுங்க பொறுங்க.
பண்றேன் பண்றேன்.
அதனாலயா இது வந்து கலி கலியுகம் எந்த யுகமா இருந்தாலும் கலியனுக்கு வரத்தை சிவன் கொடுத்தாலும் அதை அழிக்கிறதுக்கு எங்க அப்பா ஒரு சூட்சமா வச்சிருப்பான். அதனால அவனுக்கு தெரியுங்க, புரியுதா உங்களுக்கு?
ம். நிரந்தரமே, எதிர்காலமே, வருங்காலமே.
அதெல்லாம் சுடுகாடு தான் நிரந்தரம் போங்க. ஆனா ஆத்மாவுக்கு ஆத்மா நிரந்தரம் தான், அதுல ஒண்ணும் மாற்றம் இல்லை. அதாவது எங்க அப்பா சொன்னா, இறப்ப வடிவாய் இருந்து கலிதனையும் பரபிரம்மமாய் நின்று பக்தி சோதித்தே நாம் எங்கும் இருந்து எரிப்போம் கலிதனையும் சங்கில் தான் தான் இறந்து வளர்ப்பேன் அன்புரைங்க. எங்கிருந்து களி அழிச்சிட்டு இருக்கான். நீ கொத்து கொத்தா மரணம் பாத்தீங்களா? சாமியா தான் சொன்னான், கூத்தாடி கூத்தாடி நான் கொல்லி வைத்து போறேனடா, கொல்லி வைக்கும் குமர நடா, கொப்ப நந்தி ஈச நடானா.
ம்.
கூத்தாடி கூத்தாடி கொல்லி, எங்க பார்த்தாலும் கொல்லிதான். மரணம் எப்ப வரும்னு தெரியாது, எந்த ரூபத்துல வரும்னு தெரியாது. அதனால நாம எங்க அப்பா அதையும் சொல்லிட்டான், அச்சு தெரு ஒடி முன்னே ஆண்டி விலை செய்துட்டான்.
ம்.
எப்ப வேணாலும் மரணம் மரணம் நம்ம வாசக்கதை தட்டும். அதனால உயிரோட இருக்கும் அப்பாவை தேடிக்க, அப்பாவை தேடினா மோட்சம். மே மேல் வீடு அங்க இருக்கு. பக்தி சோதித்த பல நாளும் காத்திருந்த வித்திகன் நினைந்து வேண்டார் மேல் வீடிலிருந்து செத்திருந்து தீநரக சீல்குட்டியில் அடைக்க கொத்திருந்த புழுக்களுக்கு கொஞ்சம் தான். இது நமக்கு நிரந்தரமான வீடு பூமி கிடையாதுங்க. நமக்கு நிரந்தரமான வீடு வைகுண்ட வீடு.
ம்.
அப்பாட்ட போயிடணும். பாக்கியம் கொடுப்போம் நாமும் பலனுடன் வாழ்வோருக்கு நோக்கிய கருணை வேண்டாம், நோயில்லாதிருந்து வாழ்வா தாக்கிய வாசகத்தின் தன்மை நம்பவருக்கு வாக்கிய வைகுண்ட வீடு வந்தவர்கள்.
நீங்க இருங்க இருங்க.
வைகுண்ட வீடு நமக்கு அங்க இருக்கு. அதனால இது கொஞ்ச நாள் ஆச்சு.
நீங்க அப்பான்னு சொல்லும்போது கொஞ்சம் பெருமாளை சேர்த்து சொல்லிருங்க. இங்க நிறைய நிறைய பேர் சென்னைக்கு போயிட்டு இருக்காங்க அப்பா அப்பான்னு.
நான் சொல்றது
நிறைய குழப்பம் இருக்குது.
நான் சொல்றது அந்த அப்பாவை சொல்றேன், மாயவன்.
அப்படி விவரமா பேரை சொல்லிருங்க. பெருமாள் ஸ்ரீமன் நாராயணன்.
நீங்க இன்னைக்கு அப்பான்னு சொல்ற நான் சொல்லலையா? சிவனே ஐயா நமச்சிவாய வைக்கிறேன் ஐயா.
ஆமா, நன்றி ஐயா.
நீங்க போட்டு அரசியல பேசாதீங்க ஐயா. அதனால நீங்க பாருங்க,
அரசியல பேச நடப்ப சொல்றேன்.
நம்பினோர் கைவிடப்படார். எங்க அப்பனை நம்புங்க, ரைட்டா?
ம்
எங்க அப்பன் பலம் பொருந்தியவன், அவனை மிஞ்சின சக்தி யாருக்கும் கிடையாது.
ம் ம் ம்
அதனால எந்த யுகமானாலும் அவன் நினைச்சா முடியும். சரியா உங்களுக்கு? அதான் சொன்னா, என் பேரு சொல்லி யாதொருவர் வந்தாலும் அன்பாக அன்னமிட்டு ஆதரித்த பக்தனுக்கு என்ன என்ன அபாயம் இடுக்கமது வந்தாலும் அந்நேரம் நாராயணன் ஆயனங்க நான் வருவேன்னா. திருப்பதி உண்டியில கெட்டு கட்டா கொண்டு கொட்டுன்னு எங்க அப்பன் கே சொல்லல. என் பேரை சொல்லி ஏகபரா குரு பிச்சைன்னு கேட்கானா பிள்ளைகளே அவனுக்கு தர்மம் கொடுனாரு, அன்னதானம் பண்ணுனாரு, இதை தான் கொடுக்க சொன்னாரு.
ம் ம்
கெட்டு கட்டா கொண்டு உண்டியில போடுன்னு சொல்லல. அவன் எங்க அப்பா இதை ஒரு காலம் ஏத்துக்க மாட்டான்.
ம்
அதனால கொஞ்சம் சிந்திக்கணும் மக்கள் வந்து, அவனுடைய சொல்ல மீறி நடக்கக்கூடாது. அவன் சொல்றான் என்ன, யாசகம் கேட்கறவங்களுக்கு பிச்சை கொடுன்னு தான் சொல்லியிருக்கான், தர்மம் கொடு.
ம்
ஐயா வேற என்ன சந்தேகம்?
ஐயா, இவ்வளவுதானா உங்க திருப்பதி ஏழுமலையானோட மகிமை? வேற ஏதாவது இருக்குதா?
ஸோ ஒரு மகிமை சொல்ல சொல்ல உங்களுக்கு யுகம் போதாது. எங்க அப்பா அதான் அன்னைக்கே சொல்லிட்டானே, திருப்பதி மிதியா பாதம் சிவனடி கேளா சென்னி இறப்பவர்க்கு ஈயா கைகள் இனிய சொல் கேளாத காது இப்பூ உலகில் இருப்பதை காட்டிலும் இல்லாதிருப்பதே இனிதுங்கிறான். அதாவது திரு மனுஷனா பிறந்த மனு ஒருத்தன் சாகறதுக்குள்ள ஒரு நாளா திருப்பதியில போய் அவனுடைய பாதம் படணுங்கிறான்.
ம்
அப்பதான் அவன் பிறந்ததுக்கு ஒரு அடையாளங்கிறான், அவனுக்கு ஜீவன் முக்தியும் கிடைக்கும்.
ஆ
அது முக்தி நீங்க அவன் மனசுல தேடினாலே கிடைக்கும், அது ரெண்டாவது. ஆனா நம்மளுடைய தர்மம் சொல்லுது, வாழ்நாள் நீ ஒரு தடவை ஒரு தடவை திருப்பதி திருப்பதி உன் பாதம் மிதி படணுங்குது.
ம் ஆ
அதே போல இறப்பவருக்கு ஈயா கைகள், பிச்சை கேட்கிறவனுக்கு கொடுக்காத கைகள் இருந்து பலன் இல்லைங்க, இரு வீணுங்கிறான். அது சிவனடி தொழாத சிவனடி, அதாவது திருப்புகழ் தேவாரம் திருவாசகத்தை நீ காதுல கேட்கலாம், அது உன்னை மனுஷனே கிடையாதுங்க. அந்த காது இருந்து பலனே இல்லைங்க.
ஆ ஆ
இனிய சொல் கேளாத காது, நல்ல சொற்களை கேட்கணுங்கிறான்.
ம்
இனி அதை இனிய சொல் கேளாத காது இருந்து என்ன பலனு சொல்லுங்க.
ம்.
அது மாதிரியா வாழ்க்கையில ஒரு தடவையாவது நீங்க திருப்பதியில போய் பாதம் படணும்யா. அதான் அதனாலதான் திருப்பதி மிதியா பாதம் சிவனடி கேளாச்சின்னு இறப்பவருக்கு ஈயா கைகள் இனிய சொல் கேளாத காது இப்பூலில் இருப்பது காட்டிலும் இல்லாத இருப்பதில் இனிது. நன்றியா. நமஸ்காரம்.